வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது இரவில் சாப்பிடக்கூடாதவை என்பதை பற்றி நமது பெரியவர்கள் சொன்ன ஒரு கதையை பார்க்கலாம். இரவு நேரம் புலவர் ஒருவர் அயலூரில் இருக்கும் தன் நண்பரை ஒருவரை கண்டு வர சென்றிருந்தார். புலவரை பார்த்த நண்பர் மிகுந்த மகிழ்ச்சியுடன், வாருங்கள் வாருங்கள், முதலில் உண்டுவிட்டு பிறகு பேசலாம் என்றார். புலவரோ, நெடுந்தூரம் நடந்து வந்த களைப்பு தீர சற்று ஓய்வெடுக்கின்றேன், அதன் பிறகு உண்ணலாம் என்று சொன்னார். இருவருமாக சற்று நேரம் ஓய்வாக பேசிக் கொண்டிருந்தார்கள். சரி வாருங்கள், உணவு உண்ணலாம் என்று அழைத்துச் சென்றார் நண்பர். புலவர் உண்பதற்காக இலையின் முன்னால் அமர்ந்தார். உண்பதற்காக தாமரை இலையை போட்டிருந்தார்கள். இலையை பார்த்த புலவர் அதையே பார்த்தபடி என்னவோ சிந்தித்துக் கொண்டிருந்தார். அதற்குள் பரிமாறுவதற்கான உணவுப் பொருட்கள் எல்லாம் வந்துவிட்டன. அவற்றையும் பார்த்தார் புலவர். இஞ்சி துவையல், சாதம், நெல்லிக்காய் பச்சடி, அகத்திக்கீரை பொரியல், பாகற்காய் சாம்பார், கத்திரிப்பிஞ்சு கூட்டு, தயிர் என பல வகையாக இருந்தன. அதையெல்லாம் பார்த்த புலவர் சாப்பிடாமல் அமைதியாக எழுந்துவிட்டார். நண்பருக்கோ ஒரு மாதிரி ஆகிவிட்டது. ஏன் நண்பரே சாப்பிடாமல் எழுந்து விட்டீர்களே, காரணம் என்ன என்று பதட்டத்துடன் கேட்டார். புலவரோ அமைதியாக பதில் சொன்னார். தாமரை இலையில் சாப்பிடக்கூடாது. தாமரை இலையில் சாப்பிட்டால் அது சூட்டை கிளப்பும், வாதம் உண்டாகும், அக்னி மாந்தம் உண்டாகும். அது மட்டுமல்ல, செல்வம் போய் வறுமையும் உண்டாகும் என்றார் புலவர். நண்பர் வியந்து விட்டார். அப்படியானால் வாழை இலை போடச் சொல்கின்றேன், சாப்பிடுங்கள் என்று சொல்லி வாழை இலை போட ஏற்பாடு செய்தார். புலவரோ அத்துடன் சமாதானம் ஆகவில்லை. தொடர்ந்து பேசினார். இலை மட்டுமல்ல, சாப்பிடுவதற்காக தயார் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களும் இரவில் சாப்பிடக்கூடாதவைகளாக இருக்கின்றன. இப்போது சமைத்திருப்பவைகளில் சாதம் மட்டும்தான் சாப்பிடக்கூடியதாக இருக்கின்றது என்றார். விவரம் அறிந்த நண்பர் உடனே வாழை இலையை போட்டு ரசமும் சோறுமாக புலவரை உண்ணச் செய்தார். அன்று முதல் அந்த நண்பர் தாமரை இலையை நீக்கி இரவில் உண்ணக்கூடாத பொருட்கள் என்று சொல்லப்படுகின்ற இஞ்சி துவையல், நெல்லிக்காய் பச்சடி, அகத்திக்கீரை பொரியல், பாகற்காய் சாம்பார், கத்தரிப்பிஞ்சு கூட்டு, தயிர் ஆகியவற்றையெல்லாம் நீக்கச் செய்தார். தன் பணியாளர்களும் அதையே பின்பற்றச் செய்தார்.
இரவில் உண்ணக்கூடாத பொருட்களாக புலவர் சொன்னவை எல்லாம் ஜீரணம் செரிமானமாக நீண்ட நேரமாகும். இரவில் அவற்றை உண்டவுடன் வேலை எதுவும் செய்யாமல் படுத்து விடுவதால் அவை ஜீரணமாக இன்னும் அதிக நேரம் எடுக்கும். அதற்குள் மறுநாள் பொழுது விடிந்து மேலும் மேலும் உணவை வயிற்றுக்குள் தள்ளுவதால் நோய்கள்தான் அதிகரிக்கும், உடல் நலம் கெடும். எனவே பழந்தமிழ் நூல்களில் நமக்கு நமது முன்னோர்கள் சொல்ல சொல்லிய தகவல்களை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டு பயன்பெறுவோம். மேலும் அப்படி பயன்படுத்தினால் நிச்சயம் நமக்கு நலம் உண்டாகும். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு புதியதொரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.